சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஒருபோதும் நம்மை மறக்காதவரும் ஒவ்வொரு நாளும் நம்மை நினைவு கூர்ந்து நடத்துவருமாய் இருக்கிற உன்னதமான தேவன் ராஜாதி ராஜா அவருடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே தெய்வீகமான நொறுக்கப்படுதல் நமக்குள்ளே எப்பொழுதும் இருக்க வேண்டிய தேவையான நன்மையான இந்த நொறுக்கப்படுதலுக்குள்ளே இருக்கிற பகுதிகளை குறித்து பேசி கொண்டு வருகிறேன். பெருமை நொறுக்கப்பட வேண்டும். சுய பலத்தையும் சுய பராக்கிரமத்தையும் சார்ந்து வாழ்கிற வா பகுதி நொறுக்கப்பட வேண்டும். பாவத்தை குறித்த காரியத்திலே உணர்வற்ற தன்மை, மற்றவர்களுக்கு உதவி செய்கிற காரியத்திலே இரக்கமற்ற தன்மைகள், இருதய கடினங்கள் நொறுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பல காரியங்களை பார்த்து கொண்டே வருகிறோம். இப்போ அடுத்ததாக நான் உங்களோடு பேச போகிற காரியம் என்னவென்று சொன்னால், நமக்குள்ளே காணப்படுகிற சுய நலங்கள் நொறுக்கப்பட வேண்டும் என்று சொன்னேன். நம்முடைய சுய மையம் செல்ஃப் சென்டர்னஸ் நொறுக்கப்படும் சொன்னேன். அதனுடைய மற்றொரு பகுதியாக மாம்சமும் மாம்சத்தின் கிரியைகளும் நமக்குள்ளே நொறுக்கப்பட வேண்டும். என்றைக்கு நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோமோ அன்றைக்கு நம்மை குறித்து தேவன் சொல்கிற காரியம் என்னவென்றால், பழைய மனுஷனாக இருந்த உங்களை நான் புது சிருஷ்டிகளாய் மாற்றியிருக்கிறேன். பழைய மனுஷனுக்குரியவர்களை நீ களைந்து போட்டு புதிய மனுஷனுக்குரியவர்களை தரித்துக் கொள்ளுங்கன்னு சொல்கிறார். இந்த இடத்துல நம்ம பழையது என்று சொல்லும் பொழுது அதை பவுல் சொல்லும் பொழுது கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்கிறார், மாம்சத்தின் கிரியைகள் ஆவனன்னு சொல்லி. இந்த மாம்சத்தின் கிரியைகள் ரட்சிக்கப்பட்ட மக்களாக இருக்கிற நமக்குள்ளே இன்னும் பல காரியங்கள் இருக்கிறது என்பதில் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். கோபம், வைராக்கியம், பொறாமைகள், மாம்சத்தின் கிரியைகளை எத்தனையோ காரியங்கள் பார்க்குறோம். கசப்பு, வெறுப்பு, சண்டைகள், மார்க்க பேதங்கள், பொறுமை இழக்கிற காரியங்கள், எத்தனையோ சொல்லிக்கொண்டே போகலாம். இவைகள் ரட்சிக்கப்பட்டிருக்கிற நமக்குள்ளே இன்னும் இருக்கிற என்றால் இதை மாம்சம் என்று சொல்லுகிறோம். இந்த மாம்சம் அதனுடைய கிரியைகளுக்கு உள்ள இருக்கிற இந்த காரியங்கள் அது நொறுக்கப்பட வேண்டும். மாம்சத்தை நம்ம விட்டு விரட்ட முடியாது. அசுத்த ஆவியை விரட்டலாம், அதை துரத்தலாம். நம்ம மாம்சத்தை என்ன செய்யணும்? நொறுக்கி அதை பலிபீடத்தில் வச்சு பட்சிக்கும்படியாக கொண்டு வர வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் இந்த மாம்சம் என்ற காரியம் அது நொறுக்கப்பட நொறுக்கப்பட ஆவியின் தன்மை, ஆவியின் கனி, சாந்தம், பொறுமை, அன்பு, சமாதானம், சந்தோஷம், இது போன்ற நற்கனிகள் வெளிப்படுவதை நாம் பார்க்க ஆரம்பிப்போம். ஆண்டவர் என்ன விரும்புகிறார்? மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியாது. மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, மாம்சம் தேவனுக்கு எதிரான காரியத்தை, ஆவியின் காரியத்துக்கு முரணான காரியத்தை உண்டாக்குறது என்று அறிந்தால் அது உறவுகளுக்குள்ளே பிரச்சனை உண்டாக்குறது, பிசாசுக்கு வலிமையை பெற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்வதற்குள்ளே நம்மை கொண்டு செல்கிற நம்மை அறிந்து கொள்வோமானால், ஆண்டவரே எனக்குள்ளே காணப்படுகிற மாம்சம் அல்லது மாம்சத்தின் கிரியைகள் என்று சொல்லப்படுகிற சுபாவங்களிலே ஒரு நொறுக்கப்படுதல் உண்டாவதாக.
எனக்குள்ளே காணப்படுகிற அந்த விதமான கோபமான காரியம், வைராக்கியமான காரியம், கசப்பான காரியம், இச்சையான காரியம், பலவிதமான முரண்பாடான காரியங்கள், முரட்டாட்டமான காரியங்கள், பிடிவாதமான காரியங்கள் எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நொறுக்கிடுங்க ஆண்டவரே. அது என்னை விட்டு அகற்றப்பட்டு தெய்வீகமான ஆவின் கனியை, பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிற அந்த தெய்வீக சுபாவத்தை நான் பெற்றுக்கொள்வதற்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்க ஆரம்பிப்பீங்கன்னா ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். நமக்குள்ளே காணப்பட வேண்டிய இந்த தெய்வீகமான நொறுக்கப்படுதல் அதை தேவன் உங்களுக்குள்ளே எனக்குள்ளே செயலில் கொண்டு வருவாராக. நாம் கேட்போம், ஆவியானவர்கிட்ட எனக்குள்ள இந்த தெய்வீகமான தன்மைகள் பெருகட்ட ஆண்டவரே, மாம்சமான கிரியைகள் நொறுக்கப்பட்டு ஆவியின் கனி பெருகட்டுன்னு கேட்கும் பொழுது ஆவியார் நிச்சயமாக உதவி செய்வார். அதை உங்களுக்கு அடையாளப்படுத்தி காண்பிப்பாராக. எங்களுக்கு முன் சென்று பாதை காண்பிக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கேட்கிறோம். எங்களுக்குள்ள எத்தனையோ காரியங்கள் நொறுக்கப்பட வேண்டிய தேவை உள்ளது. அது தெய்வீகமான காரியம்னு சொன்னீங்களே, இந்த நொறுக்கப்படுதல்கள் எங்களுக்குள்ளே செயல்பாட்டிலே வ- வளர்ந்து பெருகுவதற்கு உதவி செய்வீராக. நாங்கள் வழிநடக்கிற காரியத்திலே உம்மை பிரதிபலிக்கிற, உம்மை பின்பற்றுற காரியத்திலே வளர உதவி செய்து எழும்ப பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.